எல்லாம் சம்பாதிக்க வந்தது. இந்த அமைச்சர் நான் நேராகவே சொல்றேன், இடத்துல அமைச்சர் எல்லாரும் சம்பாதிக்க தான் வந்தார், மக்களுக்கு சேவை செய்ய வரல.
அது சரி.
இப்ப இருக்க அமைச்சர் வந்து
ஓகே, தொடங்க வேணா. உறவுகளுக்கும் உயிர்களுக்கும் வணக்கம். பெங்கால் சூறாவளியின் கள நிலவரத்திலிருந்து நான் உங்கள் Oorkkuruvi. நாங்கள் இன்றைக்கு எங்கே பறந்து வந்தாங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தொண்டைமானாறு செல்வச்சன்னிதானம் ஆலயத்தின் பின்புறம் தான் நாங்கள் வந்து நாங்கள் இங்கேயும் வந்தாங்கன்னு சொன்னால் இங்கேயும் சூறாவளி வந்து தனது ஆட்டத்தை வந்து காட்டியிருக்கு. அதோட இங்கே நிறைய நன்னீர் மீன் வந்து பிடிச்சு கொண்டிருக்காங்க. அதனால அந்த இடத்த நாங்கள் பார்க்குறதுக்காக தான் வந்து நாங்கள் ஏராளமான நன்னீர் வந்து இங்கே பிடிச்சு கொண்டு இருக்கிறோம். ஒரு மீனவர்கள் வந்து தங்களோட வாழ்வாதாரத்துக்காக பிடிக்கணும், சில பேர் வந்து தங்களோட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பிடிச்சு கொண்டிருக்கணும். தூண்டில் மூலமாக பிடிக்கணும், பீச்சு வலை மூலமாக பிடிச்சு கொண்டிருக்கணும். நிறைய மக்கள் வந்து இந்த மீன் வந்து வாங்கி கொண்டு போகிறாங்க. மற்றது கூலர் வந்து மீனை வந்து எடுத்து கொண்டு போகுது. எல்லா விஷயத்தையும் தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஓகே, அந்த அண்ணையாக்கள் பிடிக்கிற அண்ணையாக்களோட கதைக்க போகிறோம். மற்றது இந்த கூலர் வாகனம் ஏற்றி போகிற அன்னையோடய நாங்கள் வந்து கதைக்க போகிறோம். ஓகே, நிறைய தெரியாத விஷயம் வந்து அறிஞ்சு கொள்ள போகிறோம். ஓகே, வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்படியே வந்து அந்த அன்னையாக்கிட்ட நாங்கள் போய் பார்க்க போகிறோம், பக்கத்தில் போய் பார்க்க போகிறோம். ஏன்னா இங்கே வந்து பீச் வலை மூலமாக மீன் பிடிச்சு கொண்டு இருந்தவ, மற்றது தூண்டில் மூலமாக மீன் பிடிச்சு கொண்டிருக்கோம். இங்கே இதுக்குள்ள வந்து அன்னையாக்கள் வந்து தூண்டில் மூலமாக வந்து மீன் பிடிக்கிறேன். நாங்கள் இந்த இதுக்கெல்லாம் நாங்கள் போக போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒரு கஷ்டமான இடம் தான் போகிறது. ஆப்பா,
அண்ணா கொத்துதா? இல்ல கொத்துதா மீனா?
உரு மீன் வருமளவும் பாடி இருக்குமா கொக்குன்ற மாதிரி அண்ணன் வந்து காத்து கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல ஒரு பெரிய மீன் ஒன்றை பிடிக்கிறதுக்கு பாப்போம். அந்த அன்னைக்கு அம்புடு உண்டு.
அண்ணா என்ன கொக்குன்றியா?
ரைட், ஆடா கடவுளே, ஒன்றும் இல்லை.
மாட்டீங்களா சே.
சத்தம் அண்ணா, சத்தம் போட்டா மீன் ஓடிடுமோ? இல்லை தானே? டீ மச்சான் சைலண்டா இரு.
கதைச்சா ஓடாதாங்க, கதை காட்டுதான்.
ஐயா என்னய்யா போடுறது மீனுக்கு?
இது இறால் போடுறோம், இறால் இல்லை இன்றைக்கு.
ஆ, அப்போ என்ன போடுறீங்க?
நாக்களி பூச்சி.
நாக்களி புழுவா போட்டீங்களா? எங்க காட்டுங்க.
காணு. இங்கே இதான் நாக்களி போடுவா, இதுக்குள்ளே குத்தி கிடக்கு. ஓகே, நீங்கள் போடுங்க. என்னென்ன சாப்பிட்டு போட்டுதோ? ஆனால் வடிவா குத்துங்க சாப்பிடாம.
ஒரு உயிரை கொல்லி தானே ஒரு உயிரை பிடிக்க வேண்டிய கிடக்கு. அந்த உயிரும் சேர்த்து தான் தரு.
என்னென்ன
எந்த உயிரை நாங்க கொல்லி அந்த உயிரை கொல்ல வேண்டியா கிடக்கு.
ஓ உண்மைதானே.
இறந்து உயிர் தான்.
அந்த உயிரை கொண்டா தானே நாங்கள் சாப்பிடலாம். அண்ணா, இது கூட வீட்டு தேவைக்கு பிடிக்கிறீங்களா இல்லாட்டி?
எங்கட வீடு தேவை?
வீடு தேவை.
கூக்குறளவுக்கு அவங்க தான் பேசுவாங்க.
கூலரை கொடுக்குற அளவுக்கு பீச்சு வலையெல்லாம் வீசும்.
இந்த தூண்டில காணும்.
இது குத்துற நான் எடுக்கலாம்.
ஐயோ வடி கிடப்பேன்.
இங்க வேறப்பா தூண்டில் குத்தி கொண்டு இருக்காரு பாருங்க. தூண்டில வந்து புழு வந்து குத்துப்படுது.
நாங்களும் புது பழக்கம் தான் அதுக்காண்டி உங்களுக்கு வந்து
எல்லாம் பண்ண புதுசா பழகுறாங்க. இப்ப என்னத்தை கண்டதான்
அண்ணா, நீங்கள் இந்த தொண்டமனாரோடம்?
ஓமன்.
ஆ ரைட். மழை வந்து உங்களுக்கு நல்ல சந்தோஷம் போல. மீன் எல்லாம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
மழை காணானே இது மழை.
காண இந்த கடவுளே, அங்கே இடம்பெயர்துகள்.
இது அங்காலே என்ன இங்காலே எங்கே இந்த மழை?
அது சரி.
சரியான மார்காலை இன்னும் தொடங்கல.
மண்புழு வந்து கணக்கை வந்து வச்சிருக்கணும். இந்த மண்புழுவை வச்சுதான் இந்த மீன் வந்து பிடிக்கணும்.
அண்ணா, மண்புழு என்ன வளர்க்குற நீங்களோ?
பின்ன என்னென்ன வளர்க்காம என்ன நாங்களும் இந்த மாறி ஏண்டா வளர்க்குறது?
ஆ பஸ் வளர்க்குறத போட்டு.
மாறி ஏண்டா இதை வளர்த்து தானே கொண்டு வரணும். அண்ணன் என்ன அம்பிட்டதோ
அண்ணா, நீங்க மீனுக்கு தீனி போடுறீங்க, பிடிக்கிறீங்க இல்லை? இங்க இந்த ஆள் தான் பிடிச்சோன்னு இருக்கு.
அது என்னன்னா லேட்டா பிடிச்சாலும் லேட்டாக தான் பிடிக்க போறோம்.
அது சரி,
அதானே பிரச்சனை. அதுல என்ன
நீங்க போடுங்கப்பா. நீங்க வேற லெவலப்பா.
என்ன ஏரியா
கண்ணா வேற சைஸ் கீழே போட உங்களுக்கா?
இப்போ நான் இன்டர்நெட்டாக கூட்டி கொண்டு வந்தவங்க வரமாட்டேன் வரமாட்டேன்.
என்ன சொல்றீங்க? ஒரு நாள் எப்படி என்ன நான் நினைக்கிறேன்.
காலையில இருந்து உங்களை தான் பிடிக்கணும். அதுல நிக்குதாப்பா மீன் என்ன?
ஒரு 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 விளையாட்டு இருக்கா?
இழுத்துன்னு போறேன். ரைட்.
ரைட்.
இவர் கொஞ்சம் பிஸியா தெரிஞ்ச ஆள் போலாம் கிடக்கு. நான் வந்ததுல இருந்து ஒரு 10-15 மீன் வந்து ஆள் போட்டு
ஆளுக்கு மீன் படுது. ஆனா இஞ்சால இருக்கிறார்கள். அண்ணா, இஞ்சால பக்கம் வந்தா மீன் கொஞ்சம் எடுக்கலாம் போல, காலை விட்டுட்டு.
விட மாட்டேன்.
அது டெண்டர் எனக்கு டெண்டர் டெண்டர்.
ஆ டெண்டர் எடுத்தவர கொடுக்க போட்டாச்சா கோடு.
ஓ இந்தியாவில் டெண்டர் எடுத்தா ஓ அதுக்கு ஓட்ட இங்கே மஞ்சள் ஒன்றா தான் இருக்கு.
ஐயா என்ன மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி எத்தனை கிலோ மீன் பட்டது?
என்ன மீன் என்ன நீங்களும் மண்புழு தானே கொழுவுறீங்க?
நேற்று 13 கிலோ.
விவசாயிகளின் தோலுன்னு இப்படி சாக்கொள்றீங்களே, ஏன் இப்படி செய்றீங்க? இப்போ நைஸாக இஞ்சால வரையணும் ஒன்று பார்த்தீங்களா விளையாட்டு? கடையில் என்னன்னு உங்களோட சைட்டுக்கு வரையணும். ஐயா, டெண்டர் இஞ்சால வந்தால் கொடுக்குவோம் காசு.
ஆனால் எனக்கு ஊசி குத்தி போட மாதிரி.
ஓ ரைட் ரைட்.
அந்த அவர் போடுற இடத்துல அப்படியே பாருங்க, போட்டோன்னு இழுக்குது.
ஆனா உங்களுக்கு எங்க ஒரு இடத்துல
ஆமா, எப்படி சூப்பரா
எப்படி வந்து பாத்தீங்களா?
கொத்தேக்கல தெரியும் அந்த விலைய.
ஐயா. இழுக்கு உங்களை கையில இழுபடுமையா?
நாங்கள் எத்தனை எவ்வளவு அனுபவம் எங்களுக்கு.
விஷயம் இல்லைங்க. ஆள் அனுபவம் ஆள் தான் ஆளோட
ஆனா நான் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கட்டும். சரி வேணாம், இந்த உங்களோட மீன் உங்களுக்கும் வராம போகுது.
இப்போ பீச போற இப்ப போட்டு இஞ்சாலே நிக்கிறாங்களும் போட்டு கொண்டிருக்கிறேன்.
வாவ்.
வேக்கு வந்து ஒரு என்னடா நானும் போடுறேன்னு முடிவடையில என்ன மாதிரி இருக்கு. என்ன போட்டு அந்த மிதவை காலுதான்.
அண்ணா அண்ணா நீங்கள் பிடிக்கிறதெல்லாம் நம்பர் 3 மீனா?
நான் உங்களுக்கு நீளம் காணோம்.
என்ன சொன்னா அங்கே பார்த்துனாங்க நாங்கள் நம்பர் 2 நம்பர் 1 எல்லாம் இருக்கு. ஆமாம், வேறு லெவல்.
அடுத்தது இங்க வந்து விழுந்து பாத்தீங்க.
எனது பேர் அழகசுமதி கேட்கிறேன்.
ஆ
நான் இந்த மீன் நன்னீர் திட்ட மீன் கொள்வனை செய்யலாம்.
நன்னீர் திட்ட மீன். ஆ
என்ன எல்லாம் கடல் மீனும் கொள்வனை செய்யலாம். ஆனால் நன்னீர் திட்ட மீன் 2010 நான் எடுத்து கொண்டிருக்கிறேன். மீன் வந்து இப்போ தச்சமே இப்போ இந்த எல்லா இடம் ஆறுகள் உடைச்சபடியாக மீன் பாடு விலை குறைவு. மற்றபடி இந்த பெரிய 250 கிராமுக்கு மேற்பட்ட சிலாப்பி வந்து
ஆ
250 கிராமிலேருந்து 150 கிராமுக்கு உட்பட்ட சிலாப்பி 200 ரூபாக்கும், அது கீழ்பட்டது 100 ரூபாக்கும் கொள்வனை செய்கிறோம்.
ஓகே. இப்போ நன்னீர் திட்ட மீன்ன்றான்னா இப்போ என்ன அவையில் வீட்டில் வளர்க்குறத சொல்றீங்களோ இல்லாட்டி ஆறுகளில் பிடிக்கிற மீனில் தான் அந்த நன்னீர் திட்ட மீனுன்னு சொல்றது என்ன?
இல்லை இல்லை இல்லை, இந்த ஆறு வழி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அது வந்து இப்போ 2 வருஷத்துக்கு முன்னுக்கு எங்களுக்கு நீதி வளத்துறையால் நாங்கள் காசு கட்டி எடுத்து நாங்கள் சின்ன மீன் குஞ்சு வாங்கி விட்டு நாங்கள் இப்போ அதுக்கு பூரா 2 வருஷம் அரை பண்ணி கொண்டிருக்கோம்.
ஓகே.
மீன் குஞ்சுகள் தேவையில்லை. நான் இந்த முறை என்னென்னா களத்தூர் அமைச்சர் உண்டு, நல்ல ஒரு அமைச்சர் வந்து கிடைச்சபடியாக எங்களுக்கு அந்த மீன் குஞ்சுகள் வாங்கி விடுறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது.
ஆ
ஏன்னா வெள்ளத்துறையில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்த ரோலர் இரவு அந்த கட்டின வள்ளங்கள் காற்றில் அடிச்சு விட்டு உடைஞ்சது.
ஆ
உடைஞ்சு போன் பண்ண கையோட தனி ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அமைச்சர் வந்துட்டார்.
கடத்துறை அமைச்சர்.
ஓ, கடத்தல் அமைச்சர் ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் வந்து உடனே மக்களை பார்வையிட்டார்.
ஆ
எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு, இப்படி ஒரு அமைச்சர் கிடைச்சது எங்களுக்கு வரப்பிரசாதம்.
உண்மைதானே. ஏன்னு சொன்னா நாங்கள் நேற்று வந்து எங்களோட கற்கோளம் புனித நரசனம் வந்து இப்போ ஸ்கூல்ல இருந்தது. அப்போ நாங்கள் வந்து அந்த ஸ்கூலுக்கு வீடியோ எடுக்க நாங்கள் அந்த கஷ்டப்படுற சனத்துக்கு வீடியோ எடுக்க நாங்கள் போய்க்கு முன்னம் வந்து கடத்துறை அமைச்சர் வந்து அங்கே நின்று விரைந்து வந்து அந்த நிலைமையை வந்து பார்வையிட்டது. ஆனால் நிறைய பேர் சொன்னவ இது முதல் முறையா வந்து அவர்
எங்களுக்கு ஒரு 100க்கு 100% நம்பிக்கை வந்துருக்கு. நல்ல அரசாங்கம், நல்ல ஒரு அரசாங்கம், நல்ல அரசாங்கத்துக்குரிய அமைச்சர்.
நல்லது அரசாங்கமோ.
எங்களுக்கு கடத்தல் அமைச்சர் நல்ல ஒரு வரப்பிரசாதம். எங்களுக்கு கடத்தல் மீனவருக்கு வந்து கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் மாதிரி ஆள் வந்து உடனடியாக பார்த்தது. ஆனா அவரால் வந்து கூடுதலா நன்மை கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியுது. அதனால் அவர் இப்போ நேற்று ஆளுநர், யாழ் மாவட்டத்து ஆளுநர், வடமாகாண ஆளுநரும் அவரும் சேர்ந்து இன்னும் அந்த உதவி திட்டங்கள் உடனடியாக சேவை செய்வதற்கான வேலையெல்லாம் செய்யணும்.
ஆ
ஆனா இப்படி இதுவரை காலம் அரசாங்கம் ஒன்றும் செய்யல. தமிழ் மக்களை ஒரு புறந்தள்ளி தான் இருந்தது. உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் புறந்தள்ளி தான் இருந்தது.
கண்டிப்பா. ஆ
ஆனா இப்போ தமிழ் மக்கள் என்ன இலங்கை மக்கள் ஃபுல்லா ஒரே கோணத்தை பார்த்து நல்ல சேவை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
உண்மை. என்ன மத வேறுபாடு இல்லையா என்ன? ம்
ஒரு நல்ல இது கிடைக்கும் எங்களுக்கு. இந்த நன்னீர் திட்டம் வந்து ஒரு நன்னீர் திட்டத்தால் இந்த இது பாதை அடைச்சி கிடக்கும். தண்ணி வத்தினோன்னு இப்போ திறந்து விட்டவியல் இனி அடைச்சி போனோம்.
ஓ
அடைச்சால் இந்தியாவில் இருக்க மீனவர் முழுக்க பாதிக்கப்படும். ஏன்னா பல கரவெட்டி மற்ற மட்டார் அப்படி பார்க்குற மீனவர்கள் இந்த நன்னீர் திட்டத்தால் இவ்வளோ காலமாக
ஆ ரைட். இங்கால இருக்க மீனவர் வேணா.
ஒரு 4 வருஷம் அந்த இதுவும் வந்து நன்னீர் திட்டம் வேற பெய்தியா நன்னீர் திட்டம் வந்து இங்கே இல்லை, மழைக்காலிலேருந்து தண்ணி எடுத்து அனுப்ப அப்படின்னா அதே நேரம் இதை அடைச்சி வச்சு இது பிரயோசனம் இல்லை மக்களுக்கு.
ஆ
பிரயோசனம் முந்தி செம்பால் நண்டு இறால் இதுக்குள்ள வாதத்தை தொழிலாளி நிற்கிறோம். செம்பால் நண்டு இறாலுகள் கணக்கு இதுக்குள்ளே நியாயமான மீன்கள் சிலாப்பியாதல் வருது. இது முடியாது
அப்புறம் நம்ம இறாலுகள் சம்பல் நண்டுகள் எல்லாமே என்ன வளர்க்குறதா விடுறதா குஞ்சுகளை தானாவே உருவாகும்.
இல்லை வளர்க்குறதில்ல. அது தானா இதுக்குள்ள வந்து இதுக்குள்ள உற்பத்தி ஆகுது.
ஆ ரைட்டு.
என்னன்னா உப்பு தண்ணியும் நல்ல தொடுத்தா தான் அது உற்பத்தி ஆகும்.
ஓ ஆ
ஆனா இது வந்து இப்ப நன்மை திட்டம் வந்த பிறகு அந்த இது ஒன்றுமே இல்லை.
ஏன்னா என்ன காரணம் அதுக்கு?
என்னடா உப்பு தண்ணி தொடுக்காம விட்டுட்டு உப்பு தண்ணி தொடுத்தா தான் இறாலு நண்டு உற்பத்தி ஆகும்.
ஆ ஆ அடைச்சிட்டு என்ன பண்றீங்களா?
ஓ அடைச்சா இதெல்லாம் அடைச்சி போட்டு இப்ப என்னன்னா இந்த வெள்ளம் கூடனோடய திறந்து விட்டுருக்கோம்.
ஆ
திரும்ப அடைச்சா இதே பிரச்சனை. நாங்களுக்கு தொழிலாளிகளுக்கு இல்லை. இந்த தொழிலாளிகள் வேறு தொழிலுக்கு இப்போ கடலுக்கும் அதுக்கும் இதுக்கும் போறது கடத்துல இருந்து இப்போ சுருக்கலால இல்லாமல் போச்சு. ஆனால் இந்த அமைச்சர் வந்தடியா எங்களுக்கு தெரியும் இந்த வருஷம் சுருக்கலை நிற்கும்னு தெரியும்.
ஓ
ஆனால் இனி எங்களை வாழ்வாதாரம் உயர்றதுக்கு 100க்கு 100 சாத்தியக்கூறு இருக்கு. ஆனால் மற்றும்படி முதல் இருந்த அமைச்சர் மேலெல்லாம் சம்பாதிக்க வந்தது. முதல்ல இருந்த அமைச்சர் மேல நான் நேராகவே சொல்றேன், முதல்ல இருந்த கடத்தல் அமைச்சர் எல்லாரும் சம்பாதிக்க தான் வந்தார், மக்களுக்கு சேவை செய்ய வரல.
அது சரி,
இப்ப இருக்க அமைச்சர் வந்து சேவை செய்ய, இப்ப இருக்க அரசாங்கமே மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கு.
கண்டிப்பா
இந்த அரசாங்கம் 10 வருஷம் நீடிக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
ஓ நம்பிக்கை இருக்கு.
நீடிக்கணும் அப்படின்னா தான் எங்களுக்கு எல்லாம்.
நாங்களும் தமிழ் கட்சியில இருந்தாங்க, ஆனால் இவங்க ஆதரிச்சாங்க. என்னடா எங்களை பொறுத்தவரை தமிழ் கட்சியில இருந்தாலும் இவர்கள் தமிழ் தேசியம் செத்து போச்சு.
ம்
தமிழ் தேசியம் தலைவர் பிரபாகரன் சண்டை மௌலிச்சோடு தமிழ் தேசியம் செத்து போச்சு. இருந்த கொஞ்சம் நெஞ்சத்தை இந்த வெள்ளவட்டி கலரெல்லாம் கொண்டுட்டாங்க.
ஆ
பிறகு தமிழ் தேசியம் என்று சொல்லி கொண்டிருந்து எங்களையெல்லாம் மூடர் மாதிரி ஆக்கி ஒவ்வொரு வழியை கொண்டு போனீர்கள். ஒரே தமிழ் தேசியம் சொல்லி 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 தங்குற வேலை கிளப்பில் வச்சு அப்படியே நாங்கள் தமிழரை வெளில வைக்கணும் அப்படி இப்படி போனோம். தமிழர் வென்று ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு மக்களுக்கு சேவை செய்கிறாங்க கிடையாது.
ஆ
நாங்கள் அரசியல் காய்க்கிற போகிறாங்க சேவை செய்கிறோம்.
அது சரியா.
ஆனால் இதே நேரம் என்ன பொறுத்த திசை காட்டி இப்போ இவ்வளோ காலம் இருந்ததுக்கு எனக்கு இப்போ 54 வயசு ஆச்சு. இவ்வளோ காலம் இருந்த வந்த அரசாங்கம் வந்து இந்த ஒரு அரசாங்கம் தான் மக்களை பாகுபாடு என்று பார்க்குது. தமிழர் சிங்களர் முஸ்லீம்னு பார்க்கிறேன்.
உண்மையிலே நான் மக்களுக்கு ஒரு திசையை காட்டுறேன்
ஓ திசையக்காரன் மேல எல்லா மக்களும் இலங்கை மக்கள்னு பார்க்கிறேன். இப்படி போனால் அந்த அரசாங்கம் நீடிக்கும். என்ன பொறுத்த நல்லா இருக்கு.
அடிக்கும்.
இதில் வந்து கொஞ்சம் கூடுதலாக தொழிலாளிகளுக்கும் இந்த முறை எல்லாரும் இந்த தண்ணீரை நம்பி இருக்கிற ஆட்களுக்கும் ஒரு சாத்தியக்கூறு நல்லா வளர்ச்சி வருமெல்லாம் நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு தரமான அரசாங்கம்.
அண்ணா, இப்ப நீங்கள் வந்து நன்னீர் திட்டத்தை வந்து நீங்கள் நிறைய இடத்துல வந்து எடுக்கிறீங்களா? இந்த நன்னீர் மீனை நம்பி எவ்வளவு குடும்பம் இருக்கும்?
நன்னீர் குடும்பத்தை நம்பி 2000 3000 குடும்பம் இருக்காங்க.
கட்சி சங்கத்துக்கு மேல
இப்ப சாச்சேரி, யாக்கரை, மற்றது வாகரவத்தை, புத்தூர், அச்சுவேலி, ஆவரங்கால், thondamanaru, அதை விட கேரளாவில் மற்ற அந்தால போனால் செம்பியம்பேட்டு, நாகர்கோவில், மாமுனை, மற்ற வெத்திலைக்கேணி, அதெல்லாம் நன்னீர் திட்டத்துக்கண்டே கொஞ்சம் பேர் பீச்சுகளோட ஆள் இருக்கு.
ஆமாண்ணா. ஆ ஆ ஆ ஆடா புற. ஆ
அதுக்கு இந்த முறை என்னன்னா இப்போ கொஞ்சம் வருஷமா
இந்த முறை அந்த வானிலை மாற்றத்தாலே அந்த பிரச்சனை வருது இல்லாட்டி செயற்பாடு.
இல்லை இல்லை வானிலை மாற்றமில்லை, எங்கிற செயல்பாடு. ஆனால் வந்து நன்னீர் திட்டம் வந்து உப்பு தண்ணியை நல்ல தண்ணியை தொடுக்க விடாமல் மறைச்சது.
ஆ
அது ஒரு இப்போ இறால் உற்பத்தி உங்களுக்கு தெரியும். இப்போ எங்களுக்கு சில பேர் வந்து சாப்பிட்றேன்.
ஆ ஓ ஆ டேஸ்டான மீன் என்ன?
ஆனால் நல்ல நல்ல மீன், நல்ல சத்தும் அது.
ஆத்த நம்பி இருக்கிற கடற்தொழில் சங்கங்கள் இருக்குதானே, 8-10 சங்கங்கள் இருக்குது. அதாவது எங்கட இங்க வடமராட்சி இல்லை, இந்த அதாவது முத்து இந்த இதுக்குள்ள உள்பட அந்த சங்கங்களை எங்களை மீன்பிடி அமைச்சர் கூப்பிட்டு நேரடியாக கதைச்சு இந்த தடை செய்யப்பட்ட தொழிலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவே ஊடாக செய்தால் இந்த வேலையை வேகமாக தடை செய்யலாம்.
ஏன்னா இல்லை, இது வந்து இப்போ அமைச்சருக்கு இந்த பிரச்சனை தெரியாது.
ஒரு சங்கத்தின் மூலமா தானே இதை கொண்டு வரலாம்.
என்ன பிரச்சனைன்னா அந்த நன்னீர் திட்டம், மீன், கடல் மீன் வந்து அது விஷயம் தெரியாது. இப்போ இங்கே இருக்க நிலப்பாடு அவருக்கு இதுதான் தெரியணும். அது எங்கிற சங்கங்கள் அதை மேற்கொள்ளணும். எல்லா சங்கங்களும் ஒற்றுமையாக போய் அவரை சந்திச்சு இதான் திட்டம், இப்படித்தான் செய்யணும் ஐயான்னு சொல்லி அவரோட காட்சி அவர் 100 ரூபா செய்து கொடுப்பார். ஏன்னா அப்படி செய்து கொடுக்கக்கூடிய ஆள் என்னை பொறுத்தவரை தரமான அமைச்சர். ஏன்னா அவர் வந்து நேற்று வந்த இதை பார்த்தான் காரில் நான் சொல்றேன், என்ன ஒரு பாதுகாப்பு ஒன்றும் இல்லை. அமைச்சர் வர்றாண்டே இல்லையா? இல்லைன்னா முந்தின அமைச்சர் வர்றேன்னா முன்னுக்கு 4 வாகனம், பின்னுக்கு 4 வாகனம், எத்தனையோ போலீஸ் வந்து போட்டு போறான், ஒன்றும் செய்யறேன் இல்லை.
நாலஞ்சு நாளைக்கு முன்னமே அது பாதுகாப்பு தொடங்கி. அது சரி.
உண்மையில இப்ப இருக்க அமைச்சரங்களும் கட்டாயம் நல்லா செய்வாருன்னு தான் நம்பிக்கை இருக்கு.
ஓகேண்ணா, நாங்கள் இந்த கோரிக்கையை வந்து கண்டிப்பாக நாங்கள் எங்களோட சேனலில் வந்து போடுவோம்.
மீன்பிடி அமைச்சர்
உங்களுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்குமென்ற நம்புகிறோம். நாங்கள் இதோட விடைபெறுவோம்ண்ணா.
ஆமா.
நன்றி அண்ணா. நன்றி அண்ணா. அந்த மீன் கையிலேயே நிற்குது இல்லையா? திருப்பி கடலுக்கு போடுது. அண்ணா என்ன கடலுக்கு போடுதா திருப்பி? கடலுக்கா திருப்பி மீன் போயிருந்தா விட்டவரும் கடலுக்கு போயிருப்பாரு. அவன் என்ன பேசுறேனா? உண்மையாலே அவ்வளவு கஷ்டம் உண்மையா மீன் பிடிக்கிறது. அதான் அந்த அண்ணன் கோவப்பட்டு அப்படி சொல்றாரு. ஓடு மீனோட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமா கொக்கு என்ன மாதிரி இந்த அன்னையும் அன்னையாக்களும் வந்து நல்ல மீன்கள் படுறதுக்காண்டி நிறைய நேரம் வெயிட் பண்ணி தான் தூண்டில் வந்து போட்டு மீனை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அதான் அந்த அண்ணன் என்னன்னு சொன்னா, மீனை பிடிச்ச விடைகளை வந்து நீ திருப்பி மீனை கடலுக்கு விட்டுருந்தீங்கன்னு சொன்னா தான் தள்ளி கடலுக்கே விட்டுருப்பேன்ட்டு சொல்றாரு. உண்மையிலே இது ஒரு சொல்லிடலாம் நீரால தேக்கப்பட்டிருக்கு. மற்றபடி இது வத்தி. ஓகே, இப்போ நாங்கள் தொண்டமான கடற்கரையில் வந்து பாருங்க எப்படி மீன் பிடிக்க கொண்டிருக்கேன். வெள்ளத்துக்கு எப்படி மீன் பிடிக்கணும்னா ஓ my God, ஐயா எவ்வளோ மீன் பிடி விட்டுருக்கா.
மீன் அப்படியே போட்டு அங்க யூடியூப்ல போய்
இறாலா
பக்கத்துல இருக்கிறவன் பார்த்துக்கிட்டு போடும்.
அனுபவம் இது 2 இது 3.
என்னவா செய்கிறான்னு நான் விட்டுட்டு நிக்கிறேன். இது என்ன
விளையாட்ட விடி வேணா.
எவ்வளோ கொண்டு எவ்வளோ? ஆ என்ன பேர்? தர மாட்டாங்க. அண்ணா கொஞ்சம்.
ஐயா, இது என்ன நம்பர் ஒன்னோ? இது நம்பர் 2வா? இது நம்பர் 3. இப்போ நம்பர் 2. இதான் நம்பர் 2. என்ன பிடிச்சு கொண்டா நிற்கிறேன். நம்பர் 1 போடுங்க. ஒன்று அப்படி இல்லை அண்ணா.
இப்படி உழைக்கிறதுன்றதை விட இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கணும்ன்றது.
அது அவங்களுக்கு தெரியும். அரசாங்க உத்தியோகத்தருக்கு அது தெரியும்.
அண்ணா, இது வந்து இப்ப கடலுக்கு போவாட்டியும் ஏதோ எங்கட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யறோம். என்ன மாதிரி தான் அது.
இல்லை, நாங்கள் உண்மையை தானே, நீங்களும் உண்மையை தான் கதைக்கிறீங்க, நாங்களும் உண்மையை தான் கதைக்கிறோம்.
அந்த குளிருக்குள்ள நாங்களே இங்க நிக்க குளிர், அவங்க ஐயாயிரம்
ஐயா, அந்த கை கணக்கு இருக்குல்லோ, சொல்லி வேலை இல்லை. 1.5 கிலோன்னா 1.5 கிலோ தான்.
எடுக்க வரைக்கும் தெரியுமா எங்களுக்கு?
கட்டையா வழக்குது என்ன வழக்குது?
அவங்க
ஓகே, இந்த இடத்துல வந்து நாங்கள் முதல்ல வந்து நாங்கள், ஆனால் இவ்வளோ வெள்ளம் வந்து தண்ணி வந்து இருக்கையில். ஆனால் இப்போ வந்து இந்த சூறாவளி மழையால் வந்து இவ்வளோ வெள்ளம் இருக்குது. அதில் வந்து ஓகே, இதோட எங்களோட வீடியோ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதோட எங்களோட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே, உங்களிடம் வந்து விடைபெறுவது நான் உங்கள் ஊர்க்குருவி. டாடா, பாய் பாய்.